Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு புதுவிதமான ரெசிபியை வச்சு தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா நெத்திலி புட்டு. இது என்ன பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சொரா புட்டு செய்வோம் ஃபிஷ்ஷில். ஆனால் வந்து நான் வந்து எப்போவுமே இது வந்து ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்ருக்கிறது தான். சரி ரெசிபி போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். நம்ம சொரா புட்டு செய்கிற அதே ரெசிபி அதே மாடல் தான். சொராக்கு பதிலாக நம்ம வந்து நெத்திலி, இந்த நெத்திலி எப்போ எந்த மாதிரினா பொடி நெத்திலி இருக்கக்கூடாது, பெரிய பெரிய நெத்திலியாக இருக்கணும். அப்போ தான் இது புட்டு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நார்மலாக வந்து புட்டு நெத்திலி பெரிய பெரிய நெத்திலியாக வாங்கி தலை அதை அந்த இதுவெல்லாம் நல்லா கழிச்சிட்டு ஆவி ஆவி போட்டு எடுத்துக்கணும். நம்ம சொரா புட்டு எப்படி ஆவி கட்டி எடுக்கணுமோ அதே மாதிரி தான் எடுக்கணும். இதை ஆவி பண்ணி எடுத்ததுக்கப்புறமாட்டு இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம வந்து ஓப்பன் பண்ணலாம். அதில் நடுவில் இருக்கிற முள் தனியாக வந்துடும், அழகாக வந்துடும், கஷ்டமே இருக்காது. ஆனால் இது கொஞ்சம் வேலை. ஏன்னா வந்து சொரா புட்டு டப்பு டப்புன்னு நம்ம வந்து வேக வச்சு தோல் உரித்து பொடியாக உதுத்துடுவோம். இது வந்து ஒரு ஒரு முள்ளாக எடுக்கணும் நம்ம. அது மட்டும் கொஞ்சம் டைம் ஆகும், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். ஆஃப் அன் ஹவரில் ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் தான் ஆகும். எனக்கு வந்து ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் தான் ஆகும். கடகடன்னு பண்ணிவிடுவேன். பண்ணிவிட்டு நடுவில் இருக்கிற எலும்பை எடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் முள் இருக்காது. சின்ன சின்னதாக பொடியாக இருக்கும், அது ஹேர் மாதிரி இருக்கும். அதனால் வந்து அது குத்துமான்ற கவலைலாம் வேண்டாம், நல்லா வெந்துடும் இது. அதனால் வந்து குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம், இது நல்லது தான். இந்த மாதிரி சொரா புட்டு நம்ம எப்படி வந்து தோ உதிரியாக உதிரியாக ஆக்குவோமோ அந்த மாதிரி நெத்திலி மீனையும் நம்ம அவிச்ச ஒன்னோட இந்த மாதிரி இப்போ உது உதிரியாக உதிரியாக ஆக்கணும். அப்புறம் நார்மலாக நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி இதுக்கு வந்து கடுகு போடக்கூடாது, கடுகு உளுந்து போடக்கூடாது. நான் வந்து இதுக்கு வந்து சீரகம் தான் போடுறேன். ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுட்டு கருவேப்பிலை போடணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு நம்ம வந்து பொடியாக நறுக்கி வச்சுக்கணும்ப்பா. நான் வந்து இந்த தேங்காய் சீவலில் சீவி வச்சுருக்கேன், அது கொஞ்சம் பல் பெருசு பெருசாக இருக்கும், அதனால் அதை போட்டிருக்கேன் நான். நீங்கள் வந்து பொடி பொடியாகவும் பண்ணலாம், இல்லை அதே மாதிரி தேங்காய் சீவல்லையும் போட்டுக்கலாம். அப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம், இல்லை பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம், உங்களுடைய ஆப்ஷன் தான் அது. ஃபைனாக நறுக்கின வெங்காயம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து மீன் செய்யும் போது பார்த்திங்கன்னா அந்த கவுச்சி வாடை வரும். அந்த கவுச்சி வாடெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக தான் வந்து நம்ம மஞ்சத்தூள் போடுறோம். ஈவன் நான் வந்து பார்த்திங்கன்னா நெத்திலியை வாஷ் பண்ணும் போதே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு தான் வாஷ் பண்ணுவேன், அந்த வாடை வராமல் இருக்கிறதுக்காக. இந்த நெத்திலி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் வீட்டுக்காரரும் நானும் வெளியே போயிட்டு வரும்போது பீச் பீச் சைடாக வந்தோம். அந்த நொ நொச்சி குப்பைன்னு சொல்லிட்டு ஒரு இடம். அங்கே அப்போ தான் வந்து போட்டு இறங்கி இருந்தது. அந்த வலையிலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா பெருசு பெருசாக இருந்து வாங்கிட்டோம். உடனே நூறுரூபாய்க்கு தான் வாங்கினோம். நல்லா நிறைய கொடுத்தாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே நம்ம உதுத்து வச்சுருக்கிற நெத்திலியை வந்து அதில் போடணும். அவ்வளோதான். போட்டுட்டு தேவையான அளவு கொத்தமல்லி போட்டுக்கலாம். உங்கள் ஆப்ஷன் முந்திரி கூட இதில் வறுத்து போட்டுக்கலாம், செம்மையாக இருக்கும். காரக்குழம்பு, மீன் குழம்பு. நான் வந்து இன்றைக்கி மீன் குழம்பு தான் வச்சேன். சாலை மீன் போட்டு குழம்பு வச்சுட்டு இந்த புட்டு பண்ணி வச்சுட்டேன் நான். செஞ்சோம்னா பசங்க மிச்சம் கூட வைக்காமல் நல்லா சாப்பிடு வெறுமனே சாப்பிடுவாங்க. என் பையன்லாம் பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் மாதிரியே வச்சு சாப்பிடுவான். இதெல்லாம் அவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சொரா புட்டு மாதிரியே இருக்கும். ஆனால் டிஃப்ரெண்ட் வந்து டேஸ்ட் வந்து இது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே இருக்கும். சொரா புட்டை விட இது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். உப்பு தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த வெங்காயம் வதங்கும் போதே நான் உப்பு போடுவேன். ஸோ மீனை போட்டதுக்கப்புறம் போட மாட்டேன்.